அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒன் வீக்குக்கு தேவையான காய்கறி என்னென்ன நான் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம பார்க்கலாம். இப்போ தான் கடைக்கு போயிட்டு வந்திருந்தேன். அம்மா கொஞ்சம் நைட்டு காலையில் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சா, சரின்னு சொல்லிட்டு அவங்கள போய் பார்த்துட்டு அண்ணனை ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போயிட்டாங்க போல். ஒரு நாலு மணிக்கு உடம்பு சரியில்லை போல். அம்மா எனக்கு கால் பண்ணவே இல்லை. அண்ணனுக்கு கால் பண்ணியிருப்பாங்க போல். அம்மா அண்ணன் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருந்தாங்க. எனக்கே காலையில் தான் தெரியும் இன்றைக்கி ஒரு கல்யாணத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் நைட் தான் பிளான் பண்ணிட்டு தூங்கினோம். சரி அம்மா போகலையா, அதனால் நான் எனக்கும் போகிறதுக்கு இஷ்டம் இல்லை, அதனால் நானும் போகலை. அதனால தான் நேற்று பிரியாணியும் செய்யலை. சரி இன்றைக்கி தான் நம்ம கல்யாணக்காரங்க வீட்டில் போய் பிரியாணி சாப்பிட போகிறோம்ல, அதனால் நாளைக்கு சாரி நேற்று வந்துட்டு ஏதாவது செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு செஞ்சேன். அன்றைக்கி போகாதனால எப்பயுமே நம்ம கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிப்போம்ல, சாட்டர்டே சண்டே அந்த மாதிரி இருக்கும்போது லேட்டாக தான் எந்திரிச்சிட்டு அம்மா இந்த மாதிரி சொன்னாங்க, உடம்பு சரியில்லம்மா, ஒரே தலைவலிமா, ரொம்ப பெயின் அப்படி. டாக்டர் வந்துட்டு கண்ணெல்லாம் செக் பண்ண சொல்லியிருக்காங்க போல இருக்குது. செக் பண்ணுறதுக்கு நாளைக்கு தான் போகணுன்னு சொன்னாங்க. கல்யாண ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்காங்க போல். ஆனால் நான் என்ன பண்ணேன்னா, இன்றைக்கி லஞ்சுக்கு சாம்பார் மட்டும் வச்சுட்டு அம்மா பார்க்கறதுக்காக போயிட்டேன். வரும்போதே பார்த்திங்கன்னா காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம வீட்டில் ஒன் வீக்குக்கு தேவையான எல்லா காய்கறியும் ஆல்மோஸ்ட் வாங்கிட்டு வந்துட்டேன். என்னென்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கலாம் சரிங்களா. பெருசாக இந்த வீடியோ எடுக்கல, சரி இதையாச்சும் போடுவோம், ரெகுலராக கொஞ்சம் கொஞ்சமாச்சும் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்களுக்காக தான். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அதை நான் வந்துட்டு டிலீட் பண்ணிவிட்டேன், அவங்களுக்கு ஆன்சர் பண்ணலைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோச்சிக்கிட்டாங்க. நான் வந்துட்டு அன்வான்ட் இப்போ மோஸ்ட்லி உண்மையிலே சாரி சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் இப்போ நிறையா கமெண்ட்ஸ்க்கு வந்துட்டு ரிப்ளை பண்ண முடியல. நான் வேலைக்கு போகிறனால சும்மா லைக் மட்டும் போட்டுட்டு போயிடுவேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஞாபகமாக இருந்துச்சுன்னு வைங்களேன், அதுக்கெல்லாம் போய் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுவேன். சம்டைம்ஸ் நம்ம ஒர்க்கில் வந்துட்டு மறந்து போயிடுவோம்ல, சும்மா லைக் போட்டு போயிடுவோம். அன்வான்ட் கமெண்ட்டை வந்துட்டு நான் மார்க் பண்ணி டிலீட் பண்ணுவேன்னா அதில் டிலீட் ஆயிடுச்சு. அவங்க என்ன கொஷின் கேட்டாங்கன்னு எனக்கு தெரியலை, ஞாபகமும் இல்லை. அவங்க கொஷினில் போய் நான் பார்த்தேன், பட் அது என்னன்னு எனக்கு தெரியலை. மேபி நான் டிலீட் பண்ணனால அந்த கொஷின் இல்லையான்னு எனக்கு தெரியலை. அவங்கக்கிட்ட நான் கேட்டேன், அவங்ககிட்ட சாரி சொல்லியும் நான் கேட்டேன். அவங்க ரிப்ளை எதுவும் பண்ணலை. சிஸ்டர் நான் வேணும் டிலீட் பண்ணல, மோஸ்ட்லி நான் அன்வான்டாக இருக்கும்ல அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் டிலீட் பண்ணிடுவேன். எதுக்கு அன்வா நிறைய பேர் சொல்கிறாங்க அன்வான்ட் கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொன்னால், நானும் சரி அதுக்குன்னு ஒரு வீடியோ போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறது பதிலாக நம்ம டிலீட் பண்ணிவிட்டு ஹைட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணுறது. இப்போ தான் அப்படி தான் பண்ணுறது. அதில் அப்படி போயிடுச்சா என்னன்னு தெரியலை. அப்படி நான் தெரியாமல் டிலீட் பண்ணியிருப்பேன் மேபி. நீங்கள் ரெகுலராக வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப thanks sister. அப்படி உங்களுக்கு ஹர்ட் ஆயிருந்துச்சுன்னா சாரி. நீங்கள் என்ன நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணீங்கன்னு என்கிட்ட கேளுங்க. இன்ஷால்லா அது ரிப்ளை பண்ண முடிகிற கமெண்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன்.
அவ்வளோதான். நிறைய யாருக்குமே என்ன சொல்கிறது, கொஞ்சம் கொஞ்சம் ரிப்ளை பண்ணாமல் இருக்கல. அது வந்துட்டு என்னோடய ஒர்க்கால் தான் என்னால் ரிப்ளை பண்ண முடியல. வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் என் பழைய வீடியோஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுவேன். இப்போயுமே ரொம்ப எமர்ஜென்சியாக பண்ணுற கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணுவேன். சில கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ வேர்ட்ஸில் சொல்ல முடியாது, சொன்னாலும் புரியாது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் அந்த மாதிரி எடிட் பண்ணுறது. அந்த மாதிரிலாம் நம்ம வாயால் சொன்னாலும் புரியாது அவங்களுக்கு. அதனால தான் அந்த மாதிரி காட்டி வீடியோ போடுறது. இன்ஷால்லா அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ரிப்ளை பண்ண எதுவும் நினைக்காதீங்க. உண்மையாக ஹர்ட் ஆயிருந்துச்சுன்னா சாரி சொல்லிக்கிறேன். Sorry sister. அப்புறம் அதான் அவ்வளோதான். மற்றபடி ரிப்ளை பண்ணாமல் இருக்கேன்ல, அது வந்துட்டு நான் பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. உண்மையாக சொல்லப்போனால் வேலையால் தான் எனக்கு டைம் இல்லாதனால தான் பண்ணுறது கிடையாது. அதுவும் இந்த ஒன் வீக்காகவே கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருந்துச்சு எனக்கு. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சு. அது ஏன்னு நான் அவங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. திருப்பி திருப்பி ஷேர் பண்ண ஷேர் பண்ண போர் அடிக்கும்ல, அதனால் சரி இப்போ நான் என்ன வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு உண்மையிலே சாரி சொல்லிக்கிறேன் சிஸ்டர். உங்களுக்கு ஹர்ட் ஆயிருந்துச்சுன்னா சாரி சொல்லிக்கிறேன். இருங்க, அஃப்ரா குட்டி கூப்பிட்றா, அவளை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம என்னென்ன வாங்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வாங்கிட்டு வந்த காய்கறி ஃபுல்லாக அந்த கட்டப்பை நிறையா தான் இருக்குது. ஒன் வீக்குக்கு அதிகமாகவே வரும். இப்போல்லாம் அந்த சோம்பேறித்தனத்தால் நிறையா ஆர்டர் போட்டு வாங்குறேன்னா அதில் கொஞ்சம் வந்துட்டு சில இது வந்துட்டு நமக்கு கம்மி ப்ரைஸில் கிடைக்கும். சில இது எமர்ஜென்சிக்காக அந்த கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் காசு கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி கடையில் போய் வாங்கும்போது நமக்கு ஓசியில் கொடுப்பாங்கல்ல, ஓசியில் வாங்கி சாப்பிட்றதே கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அந்த மாதிரி தான். மற்றபடி வெங்காயம் தக்காளிலாம் சம்டைம்ஸ் ஆஃபர் போடுவாங்க, அது நமக்கு பெனிஃபிட் தான். எமர்ஜென்சிக்கு நான் வேலைக்கு போயிட்டு வந்தோடனே சரின்னு சொல்லிட்டு டயர்டாக இருக்குமா, அதனால இதில் வாங்கிடுறது.
எனக்கு பிஸ்கெட் தாங்க, எனக்கு பிஸ்கெட் தாங்கம்மா.
சரி, நம்ம ஒரு வாரத்துக்கு தேவையான அங்கிட்டு தானே போனோம், ஒரு வாரத்துக்கு தேவையானதை வாங்கி வாங்கி இது பண்ணி வச்சுக்கிட்டோம். ஏதோ மெசேஜ் இருந்துச்சு, அதான் பார்த்துட்டு இருந்தேன். அது தேவையான வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல, அதனால தான். சிக்கன் எல்லாம் நீங்கள் எவ்வளோ நாள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடுவீங்க சிஸ்டர் ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் நான்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சு தான் சாப்பிடுவேன். உண்மையாக சொல்ல போனால் ஃபோர் டேஸ்க்கு மேலே பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறது. அதுக்குள்ளேயே நம்ம வீட்டில் மோஸ்ட்லி உங்களுக்கு தெரியும்ல, நான்வெஜ் சாப்பிட்றதுனால காலியாக போயிடும். அப்புறம் அப்படி தான் அப்படி தான் நான் யூஸ் பண்ணேன். ஆனால் அப்படிலாம் பண்ணாதீங்க சிஸ்டர்னு சொன்னாங்க. கம்மி பண்ணிக்கணும்.
அம்மா லைட்டை போடுவா.
லைட் போடலாம் செல்லம்.
அம்மா அங்க போடுவாமா?
ஆ போடலாம்.
நான் போடுவா.
ஆ போட்டுக்கோ தங்கம்.
ஓகே.
பெரிய லைட்டாலாம் ப்ரூவ் பண்ணுறா பாருங்க அப்ரா குட்டி. அப்ரா குட்டி வச்சுட்டு வேலை செய்யறதுலாம் என்ன சொல்கிறது, எங்கள் அம்மாலாம் பாவம் தான், எப்படி சமாளிக்கிறாங்கன்னு தெரியல. வெளியில ஒருத்தரவோ போக மாட்டா. எங்கே போறீங்க எங்கே போறீங்க மாமி, இப்போ எங்கேயோ யாரையோ கேட்டுட்டு இருக்கா வெளியில நின்றுட்டு. ஆ போட்டுக்கோ தங்கம். சரி என்ன நான் வாங்கினேன்னு சொல்லிட்டு காமிக்க அம்மா போட்டு வரேன், இரு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. ஆ ஓகேடா, ஓகே thanks சொல்கிறாங்களா. ஃபஸ்ட்டு வந்துட்டு Ah ah miss you love யூடா.
Miss you, miss you.
இது வந்துட்டு கருவேப்பிலை, ஓசியில் கொடுத்த கருவேப்பிலை.
சுத்த வேணுமா? சுத்த சுத்தி வேணுமா?
இதுவும் ஓசியில் தான் கொடுத்தாங்க. புதினா, சரி சொல்லலாம், இது சொல்லலாம். கொத்தமல்லி, இது எல்லாமே நம்ம ஆன்லைனில் வாங்கணும்னு வைங்களேன். இது எட்டு ரூபா இருக்கும். புதினா பதினஞ்சு ரூபா, இதுவுமே பதினஞ்சு ரூபா, இருபது. சம்டைம்ஸ் கொத்தமல்லி ஆட்டாத சொல்லும் ஸ்டாண்டை. சம்டைம்ஸ் சம் சாதம் நமக்கு ஐயோ ஆல்ரெடி. சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி விட ரொம்ப அதிகமாக இருக்கும். இதெல்லாம் இப்போ க்ளீன் பண்ணி வைக்கிற ப்ராசஸ் இருக்குது பாருங்களேன், ரொம்ப கஷ்டமான ப்ராசஸ். அப்புறம் தக்காளி, இருங்க அவளை பார்த்துட்டு வரேன்.
பிச்சை எடுத்து தாங்கம்மா.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தக்காளி. தக்காளி வந்துட்டு ஐம்பது ரூபான்னு நினைக்கிறேன். ஒரு கிலோ ஐம்பது ரூபா வாங்கி தக்காளி வெங்காயம் மட்டும் நம்ம வீட்டில் எப்பயுமே இருக்கணுங்க.
தொடர்ந்து தாங்க, தொடர்ந்து தாங்கம்மா.
என்ன தங்கம், பிஸ்கெட்டை திறந்து சாப்பிட முடியாது, அந்த பிஸ்கெட்டை திறந்து தரணுமா? ஆ திறந்தாச்சுட்டு அந்த க்ரீமை மட்டும் சாப்பிட்டுட்டு கொடுத்துருவா. அப்படியே நம்மள மாதிரியே வருது, சின்ன பிள்ளைல நம்ம இருந்த மாதிரி. தக்காளி தனியாக எடுத்து வச்சிடலாம். தக்காளி வெங்காயம் மட்டும் நம்ம வீட்டில் இருந்துகிட்டே இருக்கணும். அது இருந்தாலே ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிறலாம்ல, அதனால தக்காளி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடுறேன். அப்படியே அந்த இடத்துல அதே இது என்ன சொல்கிறது, அதாவது பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். வேலையும் முடிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு, உங்ககிட்டயே ஷேர் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. தக்காளி இது எப்படியும் எனக்கு ஒரு வாரத்துக்கு மேலேயே வரும். நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தக்காளி சோறு அந்த மாதிரிலாம் ஆக்கணும்னா காலியாக போயிடும். நிறையா தான் இருக்குது தக்காளி. நான் நிறையா எடுத்து போட்டேன். அந்த அண்ணன் எவ்வளோ அளந்து போட்டாருன்னு தெரியல. ஒரு ஒன்றரை கிலோக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஹோல்சேல் கடையாக, அதனால் கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக இருக்கும். அந்த கடை வேணால் நான் ஷார்ட்ஸில் காமிக்கிறேன், நிறைய பேர் மயிலாப்பூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பீன்ஸு. இது எல்லாமே ஒரு தனித்தனி கவரில் போட்டு வைக்கணும். பீன்ஸ் வாங்கியிருந்தேன். அப்புறம் பச்சை மிளகா கிடக்கு. இது எல்லாமே இப்போ நான் ப்ராப்பராக எல்லாத்தையும் எடுத்து வைக்கிற வேலை இருக்குது பாருங்கள். வாங்குறது கூட ஈஸி, அந்த எடுத்து வைக்கிறது, அடுக்கி வைக்கிறது, காய போடுறது, இதெல்லாம் கொஞ்சம் கடுப்பு தான். இதுக்கு தான் எங்கள் அம்மா ஃபஸ்ட்லாம் அப்படியே சாயங்காலம் போவேன்னா, நம்ம அந்த வீட்டில் இருந்தோம்ல குட்டி வீட்டில், அப்போ என்ன பண்ணுவேன்னா சாயங்காலம் தான் மோஸ்ட்லி நான் மார்க்கெட் போவேன்னா, வரும்போதே பார்த்தீங்கன்னா அம்மாக்கிட்டேயே கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுவேன். நமக்கு அந்த ஒரு வேலை மிச்சமாயிரும். பீன்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு பீட்ரூட்டு வாங்கியிருக்கேன். இப்போதான் நம்ம காலையில் ரெசிபி சமைச்சு எடுத்துகிட்டு போகிறனால இந்த மாதிரி தான் செஞ்சு கொஞ்சம் ஹெல்த்தியாக மாற ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். பீட்ரூட்டு, பீட்ரூட் ஜூஸு, கேரட் ஜூஸ்லாம் அஃப்ரீனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிருவேன். காலைல சாப்பிட்லைன்னா அந்த மாதிரி ஏதாவது போட்டு கொடுத்துக்கலாம்ல. அப்புறம் கேரட்டு டெய்லி ஆனால் ஏதாவது ஒரு காய்கறி செஞ்சிடுறேன் இப்போல்லாம். ஃபஸ்ட்லாம் செய்ய மாட்டேன். ஆனால் சாட்டர்டே சண்டே முக்கால்வாசி நான்வெஜ் தான். அப்புறம் பாவக்காய் வாங்கினேன். கேரட்டும் கொஞ்சம் கிடக்கு. பாவக்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணணுன்னு வைங்களேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் பாவக்காய் ரொம்ப இஷ்டம்.
சாம்பார் வச்சுட்டு நல்லா காரமாக பொரிக்கலாம். அப்புறம் கொடை மிளகா, அதை நான் ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்காக வாங்கினேன் கொடை மிளகா, பீன்ஸ் கிடக்கு. அப்புறம் வந்துட்டு இந்த பயறு, முளை கட்டின பயிறு, அந்த பயிர் நாளைக்கு செஞ்சிடணும். ஏன்னா எப்போ முளை கட்டி வச்சாங்கன்னு தெரியாதுல்ல, அதில் டேட்லாம் போட்டிருப்பாங்க, எக்ஸ்பைரி டேட்டு. நான் நாளைக்கு செஞ்சிடணும் இதை. அப்புறம் பேரிக்காய், நான் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கால் கிலோ பேரிக்காய் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய். ரெண்டே ரெண்டு தான் இருந்துச்சு. ஒன்று அஃப்ரா குட்டி கொடுத்துட்டேன், ஒன்று அஃப்ரீன் அம்மாவுக்கு வச்சிருக்கேன் நாளைக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விட. நல்லா ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்பயாவது இந்த மாதிரி என்ன சொல்கிறது, சீசன் ஃப்ரூட்டெல்லாம் அப்பப்போ சாப்பிட்டுக்கிறணும். சுண்டைக்காய் எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இது அங்கங்கே விளையும். சுண்டைக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கிட்டு அந்த சுண்டைக்காயோட ஃப்ளேவர் அதில் இறங்கி நல்லாயிருக்கும். வயிற்றுக்குமே ரொம்ப நல்லதான். அதனால சரி பார்த்தோன்னே வாங்கிட்டேன். அவ்வளோ ரேராக வந்துட்டு இதெல்லாம் நமக்கு கிடைக்காதுல்ல, அதனால சுண்டைக்காய் வாங்கினேன். இதெல்லாம் இப்போ ஆஞ்சி வைக்கணும். அப்புறம் அஃப்ரீனோட ஃபேவரட் கார்னு, இதெல்லாம் அவளோட ஃபேவரெட்டு, அதனால் அவளுக்கு கொஞ்சம் வாங்கியிருக்கேன். இது நிலக்கடலை, சாரி என்ன தங்கம் அது அக்காவுக்கு, நீ உன் பேரிக்காய் சாப்பிட்டே இல்லை? சரி தரேன் தரேன் அம்மா, வெயிட் பண்ணு. அப்புறம் வந்துட்டு சவு சவு கூட்டு வைக்கிறதுக்கு சாம்பார்லேயும் போடுவேன் நான். சவு சவ்வா, சவு சவு தானே? சவு சவு தான். இந்த ஒரு ரெண்டு வாங்கினேன். இரு சோளம் தரேன் சோளம், வெயிட் பண்ணி சோளம், காமிச்சிக்கிட்டு உன் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் காமிச்சிக்கலாம். கான் இதெல்லாம் அவிச்சு சாப்பிடணும் செல்லம். அப்புறம் என்ன வாங்கினேன், அப்ரா குட்டியோட பர்ஸு கிடக்கு. அப்ரா குட்டி பர்ஸு, பிஸ்கெட்டு. அப்புறம் இந்த சி இது கரு காரா பூந்தியா, காரா பூந்தி தயிர் சோறெல்லாம் போட்டு சாப்பிட்லாம். அப்புறம் இதில் என்னென்ன இருக்குன்னு அப்படியே காமிச்சிடுறேன். இதில் வந்துட்டு இஞ்சி, நமக்கு டீக்கு மெயின் இஞ்சி தேவை, அதனால இஞ்சி. அப்புறம் கோவக்காய், எனக்கு கோவக்காய் அஃப்ரீன் அத்தாக்கும் எனக்கு எல்லாருக்கும் எங்கள் வீட்டில் கோவக்காய் ரொம்ப பிடிக்கும். தேங்காய் போட்டு தேங்காய் எண்ணெயில் சாம்பார் பொடி மட்டும் போட்டு பொரிப்போம், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். அப்புறம் பச்சை மிளகா, ஒரு பால் பாக்கெட் கிடக்கு, அவ்வளோதான். இதெல்லாம் தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தது. இதெல்லாம் இப்போ ப்ராப்பராக அவங்கவுங்க இடத்துல செட்டில் பண்ணி வைக்கணும். இந்த பச்சை மிளகா, பச்சை மிளகா பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, நல்லா பெருசாக இருக்குது. இதில் உருண்டை பச்சை மிளகா இருக்கும்ல, அதுவுமே நல்ல காரமாக இருக்கும். அந்த காம்பை கட் பண்ணிவிட்டு நல்லா டப்பாவை தொடச்சிட்டு அதில் ஒரு பேப்பர் போட்டு வச்சோம்னா அழுகி போகாமல் ரொம்ப நாளைக்கு இருக்குது. அந்த மாதிரி தான் இப்போ எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். அப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்த பிள்ளைங்களுக்கு என்னென்னா அந்த சீடை, தட்டையா சாரி தட்டை, அப்புறம் வந்துட்டு முறுக்கு, அப்புறம் இது பொரி பொரி, அப்புறம் இது என்ன வேர்க்கடலை மிட்டாய், வேர்க்கடலை மிட்டாயி, இது வந்துட்டு தேன் மிட்டாய், எனக்கு பிடிச்ச தேன் மிட்டாயி. அப்புறம் இஞ்சி மரப்பா வாங்கினேன், அதை காணோம். பில்லுலாம் போட்டேன், எடுத்து வைக்கலையோ, ஐயோ பில்லு போட்டேன், அந்த இஞ்சி மரப்பாவை எடுத்து வைக்கல போல. சரி விடுங்க, நெக்ஸ்ட் டைம் போகும்போது அந்த தாத்தா கிட்ட கேட்டுக்கலாம். பில்லு போட்ட இஞ்சி மரப்பா வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்துட்டு கோல்டா இருக்குன்னு சொல்லிட்டு.
அப்புறம் கடையில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் விலை மட்டும் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்துச்சா. ஆனால் இன்ஸ்டாமார்ட்டில் ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஆ ஃபார்ட்டி ருபீஸ் தான். ஒரு கிலோ வந்துட்டு நாற்பது ரூபாய் தானே. அதனால் அங்கே வாங்கிக்கிட்டேன். கடையில் நான் பார்க்கும்போது ஐம்பத்தஞ்சு ரூபா அப்படி போட்டிருந்துச்சா. சரி, நம்ம தான் பால் போடுவோமே, அதோட சேர்த்து போடலான்னு சொல்லிட்டு இதுவும் லெமனுமே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா, அவ்வளோதான் அந்த லெமனு. அப்புறம் இது பாப்பாவுக்கு முந்திரி வாங்கினேன், நூறு கிராம் முந்திரி இது. அப்புறம் என்ன வாங்கினேன், இந்த அவரைக்காய், அவரைக்காயுமே இருபது ரூபா. இதுதான் வாங்கினேன். நான் போடும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுவோம். அப்புறம் வீட்டில் மில்க் மைடு எப்போவுமே தேவைப்படும், அறுபது ரூபாய் அந்த மில்க் மைடு. அப்படியே அவ்வளோதான். இதெல்லாம் தான் நான் வாங்கினது. இதெல்லாம் தான் நான் வாங்கினது. இது எல்லாத்தையும் இப்போ வந்துட்டு எடுத்து அந்தந்த கவரில் வச்சு இது இவங்க இவங்கள அங்கங்கே செட்டில் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜை அதுக்கு முன்னாடி தொடச்சிட்டு நெக்ஸ்ட் இதை ஒவ்வொன்றுத்தையும் ஒவ்வொரு கவரில் போட்டு வச்சிட்டோன்னு வைங்களேன், நமக்கு தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கிறலாம். இவ்வளோதான் பார்த்தீங்கன்னா ஒன் வீக்குக்கு நான் வாங்கினது. இப்படி வாங்கினா எனக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு இருக்கும். ஆனால் அந்த அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் வாங்குறேன்ல, அது வந்துட்டு என்ன சொல்கிறது, அப்பப்போ காலியாக போயிடுமா. நான் அப்பப்போ ஆர்டர் போட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு கடைக்கு போய். உண்மையாக சொல்ல போனால் வேலைக்கு போனதுலேருந்து இந்த மாதிரி மொத்தமாக வாங்கி வைக்கிறதே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி வாங்கி வச்சா தான் எனக்கு பெனிஃபிட்டுமே. இந்த மொத்த காய்கறியுமே எனக்கு எவ்வளோ வந்துச்சு, ஐநூறுரூபா வந்துச்சு. எல்லாமே சேர்த்து எனக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வந்துச்சு. அப்புறம் இங்கே இன்ஸ்டாமார்ட்டில் வாங்கினது நாற்பது ரூபா வெங்காயம், பால் அதுதான் வாங்கினேன். இது எல்லாமே சேர்த்து எனக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துச்சு. சாப்பிட்ற பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கினேன்ல, இது ஒரு நூற்றி முப்பது ரூபா வந்துச்சு. நூற்றி முப்பது ரூபா வந்துச்சு. நம்ம வீட்டில் இல்லைன்னா கூட அப்படி நம்ம வந்துட்டு ஒரு இப்போ எக்ஸாம்ன்றனால டூ தேர்ட்டிக்கெலாம் வந்துடுவாங்க. வந்தோடனே அவள் பார்க்குறது இந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸில் ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லிட்டு. நம்ம இருந்தாலும் இல்லைனாலும் பிள்ளைங்களுக்கு தேவையானதெல்லாம் பர்ஃபெக்டாக வாங்கி வச்சுட்டு போனோம்னா வந்து ஏதாவது எடுத்து சாப்பிட்டுக்கிடுவாள். நம்ம ஆயிரம் திட்டுவோம், இருந்தாலும் நம்ம பிள்ளைங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நம்ம கரெக்டாக செய்யணும் அப்படின்னு எல்லா அம்மாவுமே மோஸ்ட்லி அப்படி தான் திங்க் பண்ணுவோம். நம்ம திட்டுறோன்னு வைங்களேன், அவங்க நல்லா இருக்கணும் அப்படிதான். நம்ம அம்மா இப்போவுமே எனக்கு பாருங்க இவ்வளோ வயசாயிருச்சு, அப்போ கூட நான் திட்டு வாங்கிட்டு தான் இருப்பேன் எங்கள் அம்மா கிட்ட. ஏதாச்சும் நான் அப்படின்னு கிட்ட சொல்லுவேன், பத்தியா அம்மா இந்த வயசுல கூட திட்டு வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பேன். அவ்வளோதான் என்னோட ஷாப்பிங் ஒன் வீக் மோஸ்ட்லி இவ்வளோதான் நான் வாங்குவேன். வேற ஏதாவது காய்கறி இருந்துச்சுன்னா மாற்றி மாற்றி வாங்கிக்கிடுவேன். ஆனால் பீட்ரூட், கேரட் அதெல்லாம் ரெகுலராக நான் வாங்குறது தான். அவ்வளோதாங்க. இந்த ஷாப்பிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ஆனால் உண்மையிலேயே மொத்தமாக வாங்குறது தான், மொத்தமாக அந்த கம்மியான விற்கிற கடை இருக்கும்ல, காய்கறி கடை. ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் பஜார் ஒரு மார்க்கெட்டில் வாங்குவேன். இப்போ ஒரு ஹோல்சேல் கடை இருக்குது, நம்ம வீட்டுக்கிட்டே ஒரு ஹோல்சேல் கடை இருக்கா. அவ்வளோ தூரத்துலேருந்து வாங்குறதுக்கு இங்கே ஹோல்சேல் கடையில் வாங்கிடலாம். அங்கேயுமே மோஸ்ட்லி காலைல ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகிறவங்க எல்லாம் அங்கே தான் நிற்பாங்க. அப்புறம் குட்டி தூக்கம் வந்துருச்சு, தூங்க வைக்கணும். கேரட்டா ம் சாப்பிடு.
என்ன சொல்கிறது, ஆறு மணிக்கு இந்த வாக்கிங் போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த கடையில் தான் நிற்பாங்க. ஏன்னா கொஞ்சம் ப்ரைஸ் வந்துட்டு கம்மியாக இருக்குமா, அதனால தான். அதனால தான் அங்கிட்டு வரும்போதே எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாச்சு. சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சொல்லுங்கள். மறுபடியும் சொல்லிக்கிறேன், யாரோட கமெண்ட்ஸ் ஆச்சும் நான் டிலீட் பண்ணிட்டேன்னா, யாரோட தான் அந்த சிஸ்டரோட தான் நான் டிலீட் பண்ணிட்டேன். மோஸ்ட்லி அன்வான்ட் கமெண்ட்ஸ் தான் டிலீட் பண்ணுவேன். அவங்க என்ன அமிச்சாங்கன்னு எனக்கு தெரியலை. நானும் யோசிச்சு பார்க்குறேன் அப்படி என்ன அவங்க அமிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க நிறைய எனக்கு பாசிட்டிவ் கமெண்ட் தான் அமிச்சிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். அவங்க கோவம் வந்துருச்சு போல இருக்குது நம்ம மெசேஜ் பண்ணி அவங்க. அது உண்மை தானே, நம்ம ஒருத்தருக்கு வந்துட்டு என்ன சொல்ல, உங்கள் சேனலை பிடிச்சி பார்க்குறோம், அவங்களுக்கு ரிப்ளை பண்ணும்போது உண்மையிலேயே நான் அன்வான்ட் கமெண்ட்டை டிலீட் பண்ணும்போது தெரியாமல் டிலீட் பண்ணியிருப்பேன் சிஸ்டர். நீங்கள் மறுபடியும் கமெண்ட் பண்ணுங்க இன்ஷால்லா. அது என்ன கமெண்ட்ஸ்னு எனக்கு தெரியலை. நான் நேற்று அந்த கமெண்ட்ஸ்க்கு வீடியோ போட்டிருந்தேன்ல, அதில் தான் வந்து சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணேன்னு கோச்சிக்கிட்டாங்களான்னு தெரியலை. உண்மையிலேயே சாரி சிஸ்டர், எதுவும் நினச்சிக்காதீங்க. அப்படிலாம் நான் யாரையுமே நினைக்க மாட்டேன். எப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியலை. உண்மையாக நான் அப்படி யாரையும் நினைக்க மாட்டேன். சப்ஸ்கிரைபரை தான் இப்போ கூட எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்வேன், எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக கிடச்சது பார்த்தீங்கன்னா என் சப்ஸ்கிரைபர் தான். ஒரு ரெண்டு மூணு பேர் மட்டும் வேணும்னா அன்வான்ட் கமெண்ட்ஸ் பண்ணுவாங்களே தவிர மற்றவங்கெல்லாம் என்னைய வந்துட்டு என்ன சொல் என்கரேஜ் பண்ணுற மாதிரி நான் பண்ணுற நெகட்டிவும் சொல்லுவாங்க, பாசிட்டிவும் சொல்லுவாங்க. அதை நான் எடுத்துக்கணுன்னு தான் நினைக்கிறேன். உண்மையிலே இந்த வீடியோவில் சாங்ஸ் போடுறது கூட இன்ஷால்லா நான் குறைச்சிக்கணும்னு நினைக்கிறேன். இது யாரா ஃபோனு புதுசாக? பாலும் சேர்த்து ஆர்டர் போட்டிருந்தேன்னா அது டபுள் ஆர்டராக பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டோரில் இல்லைன்னு வைங்களேன், நமக்கு தேனாம்பேட்டை ஸ்டோர்லேருந்து தான் வரும் பால். இது இங்கே வாங்கணும்னு வைங்களேன் கொஞ்சம் மூணு ரூபா அதிகம், முப்பது ரூபா. இதில் நம்ம கடையில் வாங்கினோம்னா முப்பத்தி நாலு ரூபான்னு நினைக்கிறேன், நாலு ரூபா அதிகம்னு நினைக்கிறேன். இந்த பால் தான் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீமியாக இருக்குமா. ஏதாவது ஸ்வீட் ரெசிபி செய்யறதா இருந்தால் இந்த பால் தான் யூஸ் பண்ணுறது. டீ போடுறதும் பார்த்தீங்கன்னா இந்த பால் தான் நம்ம வீட்டில். அதனால் அது வாங்கும் போதே வெங்காயமும் போட்டுக்கிட்டேன். ஏன்னா டெலிவரி சார்ஜ் வருமா, அதுக்கு பதிலாக அதை போட்டுக்கிட்டோம்னு வைங்களேன், டெலிவரி சார்ஜ் நமக்கு கொஞ்சம் கம்மியாகும். அவ்வளோதான், இவ்வளோ பொருள் தான் நம்ம வாங்கிக்கிறது. இப்போ இதை எடுத்து வைக்கிறதுக்குள்ளே ஒரு வழியாயிரும். தக்காளி மட்டும் எடுத்து வச்சுருக்கேன், அந்த அந்த காய்கறி போட்டு வச்சிடலாம். அவ்வளோதான் சிஸ்டர். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம வீட்டோட ஒன் ஒன் ஒரு வாரம் என்ன சொல்கிறது காய்கறி shopping உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். மறுபடியும் சொல்லிக்கிறேன் சிஸ்டர், ஹர்ட் ஆயிருந்துச்சுன்னா சாரி சிஸ்டர். ஹர்ட் பண்ணணும்னு நான் எதுவுமே பண்ணுறது கிடையாது. உண்மையிலே நான் வேலையில் இருக்கும் போதே லைக் போட்டு, நமக்கு லன்ச் டைம்னு ஒன்று கிடைக்கும்ல, தப்பாப்பா தட்டாத, அந்த மாதிரி டைமில் தான் லைக் போட்டுட்டு கடற்கடன் கமெண்ட் பண்ணுறது. தேவையில்லாததை டிலீட் பண்ணிடுவேன். வேறு யாராவது படித்தாங்கன்னா அவங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், டிலீட் பண்ணிடுவேன். அப்படி தான் அதை டிலீட் பண்ணும்போது மேபி டிலீட் ஆகிருக்கும். நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டேன். கோவமாக இருந்தால் அதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.